வெட்டுக்கொடுத்து போகிறது நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுவோம் ஆனால் என்னைய நாள் வந்து திடீர் செலவுகள் குழந்தைகளுக்கான செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணுற மாதிரி இருக்கு ஆனால் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திடம் ஆஷம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எதை தொட்டாலும் ஜெயிக்கும் இது ஜெயிக்காது இது ஆகாதுங்கிற மாதிரி எந்த சமாச்சாரம் கிடையாது ஒரு விஷயத்தை நீங்கள் டச் பண்ணின்னா போகிறோம் அப்படி வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுவது எல்லாமே நமக்கு சார்ந்து நம்மை சார்ந்து நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக நிலவும் இருக்கப்படுவது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசி ஆந்திரம் பிங்க் கலர் மித்துன ராசி அந்த மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஆகும் பொறுப்பு எதுவாக இருந்தாலும் வந்து சேரும் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோட நின்று ஜெயிக்கக்கூடிய நாள் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கும் அதுவும் பெண்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரக்கான நாளாக இருக்கப்படுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடன் இருந்தாலும் பரவாயில்ல நல்லபடியாக முடிச்சிருவீங்க தைரியமாக இருங்க கடனை மனசில் வச்சுருங்கன்னா உங்களால் வேலையில் ஈடுபட முடியாது வேலையில் கரெக்டாக செய்ய முடியாது ஒரு ப்ரெஷர் பின்னாடி இருந்துட்டே இருக்கும் நாளைக்கு கொஞ்சம் பெருமையா இருந்தா போதும் எல்லா விஷயம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளைகள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் நிறம் பிங்க் நிறம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள் பெரிய பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய நாள் நிறையா பேருக்கு உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள் குழந்தைகளுடைய அனுகிரகம் நல்லா இருக்கலாம் நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நிறையா சொத்துக்கள் சேரக்கூடிய அற்புதமான நாளா இருக்க போகிறது மெயினாக திருச்செந்தூர் ஒரு மனசார மனசாரம் அவ்வளவுதான் அவ்வளோதான் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணுங்கள் சூப்பராக இருப்பீங்க சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக என்னை வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டுக்குள்ளேயே வரும் வெளியெல்லாம் கிடையாது இன்டர்னல் கஸ்டமரை சர்வ் பண்ணுறதே பெரிய பிரச்சனையாக இருக்கும் சில பேருக்கு அம்மா மூலியமாக பிரச்சனை வரும் சில பேருக்கு நம்ம எதிர்பார்க்குறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும் ஸோ இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகளை கொடுக்கும் ஸோ நம்ம அதை தகுந்த மாதிரி அனுசரித்து போகிறது நல்லது தேவையே இல்லாத பிரச்சனை ப்ரெஷருக்குள்ளே போகாமல் கொஞ்சம் அனுசரித்து போனால் பல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக நீங்கள் நடக்கக்கூடாது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியால் நிறம் புளூ நிறம் கண்ணி ராசி அந்த கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும் கொடுக்கல் வாங்கல ஏற்றம் இருக்கும் பொறுமையாக ஒரு காரியத்தை முடிக்கிறது நல்லது திடீர்னு ஒரு அசதி திடீர்னு ஒரு டென்ஷன் திடீர்னு ஒரு பிரயாணம் இது எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆனால் இந்த நாள் மன மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும் அதாவது மத் பத்து பேருக்கு உதவணுங்கிற எண்ணம் அதிகரிக்கும் தெய்வ அனுகூலம் நல்லா இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான நிறம் பிங்க் நிறம் ராசியில ராசியில் துலா ரக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காசு பணம் வரும் அஷ்டமஸ்தானத்தில் துவயஸ்தானம் உட்கார்ந்துதுன்னா பணம் வரும் நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள் நல்ல ஆடம்பரமான செலவு நல்ல செலவு பொருளாதாரத்தில் ஏற்றங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக போகும் எதுவுமே கவலை கிடையாது உங்களுக்கு என்ன ஓடுமோ அதெல்லாம் தானாக வந்து சேருன்னு சொல்கிற மாதிரி அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க தெய்வம் அனுகூலம் நல்லா இருக்கும்போது எந்த கவலையும் கிடையாது சூப்பராக இருப்பீங்க நீங்கள் வெளிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் கலியுக காமதேவம் கல்பவிருக்ஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீகுரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும் ராசியாந்திரம் மஞ்சள் விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மை நேர்மையாக எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க பத்து பேருக்கு முடியாதுன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்க கொடுக்கல் வாங்கலாம் சில பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் உட்காந்து சரி பண்ணுவீங்க நிறைய ஏற்றங்களும் மன மகிழ்ச்சியும் தாராளமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள் ஆனால் கொஞ்சம் நீங்கள் அப்பப்போ டவுன் ஆவீங்க அதை மட்டும் பார்த்துங்க மற்றபடி ஒரு பாதிப்பும் கிடையாது வீட்டில் பெரியவங்க பொதுவாக வயதில் மூத்தவங்கக்கிட்ட கொஞ்சம் நல்ல மரியாதையாக ரொம்ப மரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கப்படுறது அவங்களுடைய மரியாதை உங்களுக்கு கௌரவமாக மாறக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரைய விரைந்த பிரயாணம் இடமாற்றம் நிறைய பேருக்கு அலைச்சல் இதெல்லாம் இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும் ஏன் சந்தோஷம்னா குரு கனெக்ட் ஆச்சுன்னா எதிர்பாராத ஒரு லக் உங்களுக்கு ஃபேவர் பண்ணும் இன்னைக்கு முடியாது அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல மிமெண்ட்ல சரி வாங்க முடிச்சிடலாம்னு சொல்லி உட்கார வச்சு முடிக்கக்கூடிய நாடாக இருக்க போகிறது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான பிங்க் நிறம் மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும் அபார சக்தியை கொடுக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும் எந்த விஷயத்தை தொட்டாலும் அது அப்படி வெற்றியை கொடுக்கறது எதுவுமே சரி பயங்கர மனோபலம் மனோபலம் வந்து அப்படி இருக்கும் எதுவானதும் நல்லபடியாக முடிச்சிடலாங்கிற மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க பெரிய பெரிய அட்வைஸஸ்லாம் தானாக தேடி வரும் அதில் வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணவே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆந்திரம் பிங்க் நிறம் கும்ப ராசிகள் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம் அலைச்சல் கௌரவம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் பொறுமையாக நின்று ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது மிக முக்கியமாக நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனம் கிரே நிறம் மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றம் கொடுக்கும் தாராளமான பண வரவுகள் இருக்கும் அதே மாதிரி நீங்கள் யாருக்காரும் முடியலைன்னா தானமும் செய்வீர்கள் அற்புதமான நாளாக இருக்கப்படுது மனதுக்கு அவ்வளோ சந்தோஷம் நல்ல தீர்க்கமான ஆயுள் எல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது ஆஞ்சநேயர் வழிவா மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ராசியார் நிறம் ப்ளூ நிறம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி